அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் 2 ஜுமாவுக்கு இடையில் நமது அனைத்து தேவைகளையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய தேவைகளை கூட ஒரே வாரத்தில் அல்லாஹ் தாலா கபூலாக்கி தருவான். நான் இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த அமலை பார்த்து செய்தவங்களுக்கு அல்லாஹ் தாலா 2 ஜுமாவுக்குள்ளே பதில் கொடுத்துருக்கான். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அமல். இதை ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் தாலா உடனே கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் எனது துஆ கபூல் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லோருமே நம்பிக்கையோடு இந்த ஒரு அமலை நீங்கள் தொடங்குங்க. நிச்சயமாக அந்த ரப்பு 2 ஜுமாவுக்கு இடையில் உங்களோட மிகப்பெரிய நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய தேவைகளையும் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இந்த அமலை நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னா ஜும்மா தொழுகைக்கு பிறகு யாருக்கிட்டேயும் பேசாமல் இந்த அமலை நம்ம செய்யணும். ஜும்மா முடிஞ்ச உடனே இந்த அமல் செய்ய நீங்கள் தயாராக இருக்கணும். இப்போது அந்த அமல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜுமா தொழுகையை முடிந்தவுடன் யாருடனும் பேசுவதற்கு முன்பாக சூரா ஃபாத்திஹா 7 முறை, சூரா இஹ்லாஸ் 7 முறை, சூரா ஃபலக் 7 முறை, சூரா நாஸ் 7 முறை ஓதி பிறகு இந்த ஒரு திக்ரை நீங்கள் 70 முறை ஓதணும். அதுதான் அல்லாஹும்ம யா கனியு யா ஹமீது யா முப்திஉ யா முஐது யா ரஹீமு யா வதூது அக்னினி பி ஹலாலிக்க அன் ஹராமிக்க வபி ஃபலுலிக்க அம்மன் சிவாக். இந்த ஒரு அமலை ஒவ்வொரு ஜுமாவிலும் ஓதுபவங்களுக்கு அல்லாஹாலா மறு ஜுமா வரைக்கும் ஷைத்தானுடைய தீங்கு இன்னும் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கிறான். எந்த விதமான கவலையோ கஷ்டமோ நம்மளை நெருங்காது. இன்னும் இந்த ஒரு அமலை நீங்கள் ஒவ்வொரு ஜுமாவுக்கு பிறகும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா அல்லாஹாலா செல்வ சீமான் ஆக்குறானாம். இன்னும் 2 வாரத்துக்கு இடையில நீங்கள் எந்த தேவையை அல்லாஹ்விடத்தில் முன் வச்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இது பலருடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்த ஒரு அமல் அப்படின்னே சொல்லலாம். பல சகோதரிகள் இதை ஓதி பலனடைஞ்சிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை பார்க்கக்கூடிய எல்லோருமே நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இது எல்லோருக்குமே ஒரு பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமல். இதை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய நாளில் நீங்கள் இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ளே உங்களோட மிகப்பெரிய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தியாக்கி தருவான். நீங்களும் மற்றவங்கள்ட்ட சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்னோட துஆ கபூல் ஆகிருச்சு, நீங்களும் ஓதுங்க அப்படின்னு.
இந்த ஒரு அமலை கடன் அதிகமாக இருக்கிறவங்க நீங்கள் செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், ஒரு வாரத்துக்கு இடையிலேயே உங்களோட கடன்களை அல்லாஹ் லேசாக்கி தந்துடுவான். இன்னும் வேலை கிடைக்கல, இன்னும் திருமண தடைகளில் இருக்கும், இன்னும் குழந்தை பாக்கியம் கிடைக்கல, இன்னும் பண பிரச்சனையில் நாங்கள் சிக்கிட்டு இருக்கோம், இன்னும் கவலை கஷ்டங்கள் சொல்ல முடியாத பிரச்சனையில் நாங்கள் மாட்டிகிட்டு இருக்கோம், அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னாலும் சரி, உங்களோட வாழ்க்கையில் எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இதை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு ஜும்மாவும் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் 2 ஜும்மாவுக்கு இடையில மிகப்பெரிய மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இது ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமல். இதை ஓதி பல சகோதரிகள் பலனடைஞ்சிருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவில் நீங்கள் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம அனைவருடைய வாழ்க்கையுமே அல்லாஹ் தஆலா மாற்றி தருவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.